2023ஆம் ஆண்டு ஹரியானா மாநிலத்தில் ஊழியம் செய்து கொண்டிருக்கும் பொழுது, அப்பொழுது அதிகாலையில என்னை பரிசுத்த ஆவியானவர் எழுப்பி என்னை குறித்தும் சபையை குறித்தும் பேசினார். முதலாவது எனக்கு சொன்னார், இந்த வருடத்தில் நீ தனிமையா இருப்பதில்லை என்று சொன்னார். அதே வருடத்தில் கர்த்தர் எனக்கு ஒரு நல்ல மனைவி ஏற்படுத்தி கொடுத்தார். அடுத்தது சபையை குறித்து, சபை இப்பொழுது பரிசுத்த ஆவியினுடைய ஆள்கையில் இல்லாமல் ஊழியர்களுடைய ஆள்கைக்குள்ள சபை இருக்கிறது என்று பரிசுத்த ஆவியானவர் சொன்னார். பரிசுத்த ஆவியானவர் எங்கே உண்டு அங்கு விடுதலை உண்டு. பரிசுத்த ஆவியானவர் எங்கே உண்டு அங்கு சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி உண்டு. பரிசுத்த ஆவியானவர் இருக்கிற சபையில பொருளாசை வேலை செய்யாது, பணாசை வேலை செய்யாது. பரிசுத்த ஆவி எங்க இல்லையோ அங்க பொருளாசை வேலை செய்யும், பணாசையும் வேலை செய்யும். பரிசுத்த ஆவியானவர் இருக்கிற சபையை எப்படி கண்டுபிடிப்பது? எப்போது அவர்கள் அபிஷேகத்தை பற்றி பேசுவார்கள், தேவனுடைய கிறிஸ்துவை குறித்து பேசுவார்கள். கிறிஸ்துவை விட்டு வேற எதை பேசினாலும் அது எடுபடாது. பிலிப்பு சமாரியாவில் உள்ள ஒரு பட்டணத்துக்கு போய் கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறார். அங்க பெரிய அற்புதங்கள் நடக்குது. அநேகருக்குள்ள இருந்து அசுத்தாவிகள் புறப்பட்டு போகிறது. திமிர்வாதக்காரர் சுகமாகிறார்கள், சப்பானிகள் நடக்கிறார்கள், குருடர்கள் கண்கள் திறக்கப்படுது, அற்புதங்கள் நடக்குது. அந்த பட்டணம் மிகுந்த சந்தோஷத்துல நிரம்பி வழிகிறது. ஆனால் இன்றைக்கு எத்தனை பட்டணத்துல சபைகள் இருக்கு, ஆனா அந்த பட்டணம் சந்தோஷமா இருக்கா? கலவரங்கள், சண்டைகள், பல பாவங்கள் அந்த சபை பட்டணத்துல நடக்குது. ஒரு சபை ஒரு பட்டணத்துக்குள் இருந்தால் அந்த பட்டணத்துல சமாதானம் இருக்க வேண்டும். அந்த சபையில பரிசுத்த ஆவியானவர் இருந்தாதான் அந்த பட்டணம் நல்லா இருக்கும், சபையும் நல்லா இருக்கும். பரிசு வரங்களை வைத்து பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார் என்பது சொல்வது தவறு. பரிசுத்த ஆவியானவருடைய அசைவாடுதல் எப்படி இருக்கும் என்றால் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல இருக்கிற வசனத்தின்படி நடக்கும். அதுதான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். விசுவாசிகளாக திரளான கூட்டத்தார் ஒரே இருதயம் ஒரே மனமுள்ளவர்களாய் இருந்தார்கள். ஒருவனாகிலும் தனக்குள்ளானவைகளை ஒன்றையும் தன்னுடையது என்று சொல்லவில்லை, சகலமும் அவர்களுக்கு பொதுவாயிருந்தது. அதற்கு பிறகு நான் கீழே படிக்கிறேன். அவர்கள் மீது என்ன வந்தது பாருங்க. 31. அவர்கள் ஜெபம் பண்ணும்போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு தெய்வ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் ஒரு சபையில நிரப்பப்படும் போது அங்க பயம் இருக்காது. மனுஷனை குறித்து ஒரு பயம் இருக்காது, ராஜாவை குறித்து பயம் இருக்காது. ஆவியானவர் இருக்கிற இடத்துல பயமே இருக்காது. ஹல்லேலூயா. இன்றைக்கு சபை பொருளாசையிலே நிரம்பி இருக்கிறது, பணாசையிலே நிரம்பி இருக்கிறது.
ஹல்லேலூயா. பொருளாசைக்காக எச்சரிக்கையா இருங்க. உங்க பணத்தை விதைப்பது நல்ல நிலத்துல விதைக்க ஆரம்பிங்க. நல்ல நிலம் எது? சுவிசேஷம் தான் நல்ல நிலம். இரண்டாவது மிஷனரி. இந்த ரெண்டு தவிர நீங்கள் விதைப்பது இந்த நாட்களில் அது பலன் கொடுக்காது. ஏனால் சபை இப்போது தற்பிரியராய் மாறிவிட்டது. போதகர்களும் ஊழியர்களும் தங்களுடைய குடும்பத்தை கவனிக்கிறார்களே தவிர சபையை கவனிப்பதில்லை, விதவைகளை விசாரிப்பதில்லை, ஏழை ஜனங்களை விசாரிப்பதில்லை, அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வதில்லை சபை. ஆனால் பழைய ஏற்பாட்டின் நாட்கள்ல தசம பாகத்தை குறித்து மல்கியாவில தேவன் சொல்கிறார். எதை? அது என்ன அர்த்தம்? என் ஆலயத்திலே ஆகாரம் உண்டாயிருக்கும்படிக்கு. இன்றைக்கு எந்த சபையில வாரந்தோறும் உணவு தருகிறார்கள்? ஏழை ஜனங்களை விசாரிக்கிறார்கள், அவர்களுக்கு என்ன உதவி செய்யறாங்க? சும்மா உலகத்துல இருக்கிற நடிகர்கள் என்ற பாலா என்ற ஒரு சகோதரர் மற்றும் பல நடிகர்கள், அவர்கள் என்ன செய்யறாங்க? பல நபர்களுக்கு உதவி செய்யறாங்க. செய்வது தெரிவது. ஆனால் சபை செய்ய வேண்டியது என்று அந்நிய ஜனங்கள் செய்கிறார்கள். பஞ்சாப் மாநிலத்துல 365 நாட்களும் ஆகாரம் தரப்படுகிறது. அந்த தேசம் செழிப்பா இருக்கிறது. அங்கே கோதுமை விளைகிறது, பாஸ்மதி அரிசி, நல்ல அரிசி விளைகிறது. ஏன் அங்க மட்டும் தண்ணிக்கு பஞ்சம் இல்லை, ஆகாரத்துக்கு பஞ்சம் இல்லை? காரணம், அவர்கள் பல பேருடைய பசியை போக்குகிறார்கள். தினந்தோறும் அங்கு ஆகாரம் கொடுக்கப்படுகிறது. ஆனால் சபை அதை செய்ய மறந்து விட்டது. இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன். இதை வச்சு நிறைய போதகர்கள் சபையை பயன்படுத்துகிறார்கள். அதெல்லாம் இன்றைக்கு உடைத்து காட்ட போகிறேன். இன்றைக்கு ஒரு பெரிய விடுதலை உங்க வாழ்க்கையில உண்டாகும். இந்த ராபோஜனம் வருகிறது அல்லவா, அதை குறித்து ஒரு பயமுறுத்துதலை சபைக்குள் கொண்டு வந்து விட்டார்கள். அதை தான் நான் இங்க அதையும் உங்களுக்கு வெளியரங்கமாக காட்ட போகிறேன். 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 20வது வசனம் இங்க என்ன சொல்கிறது அதையும் பார்ப்போம். நீங்கள் ஒரு இடத்தில் கூடி வரும்போது அவனவன் தன் தன் சொந்த போஜனத்தை முந்தி சாப்பிடுகிறான். ஒருவன் பசியா இருக்கிறான், ஒருவன் வெறியா இருக்கிறான். இப்படி செய்கிறது கர்த்தருடைய ராபோஜனம் பண்ணுதல் அல்லவே. அதற்கு இல்லை 22, புசிக்கிறதற்கும் குடிக்கிறதற்கும் உங்கள் வீடுகள் இல்லையா? தேவனுடைய சபையை அசட்டை பண்ணி இல்லாதவர்களை இங்க கவனிக்கணும். இந்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியமான வார்த்தை. இதை தான் இங்க பவுல் வந்து துணிகரமா இதுல பங்கு பெறக்கூடாது அதெல்லாம் சொல்றாரு. ஏன் சொல்றாருன்னா, அங்க கொரிந்து சபையில ஏழை ஜனங்களுக்கு முன்பாக இருக்கிறவர்கள், வசதியா இருந்தவர்கள் எல்லாம் வீட்டிலிருந்து சொந்த சாப்பாட்டை கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக புசித்தார்கள். ஏழை ஜனங்களுக்கு முன்பாக அவர்களை வெட்கப்படுத்தினார்கள். அதுதான் இங்க பவுல் சொல்கிறார். புசிக்கிறதற்கு குடிக்கிறதற்கு உங்கள் வீடுகள் இல்லையா? தேவனுடைய சபையை அசட்டை பண்ணி அசட்டை பண்ணினான். இன்னைக்கு அதே போலதான் சபை அசட்டை பண்ணி கொண்டு இருக்கிறது. ஏழை ஜனங்களை விசாரிப்பதில்லை. விசுவாசிகளும் இருக்கிற வசதியா இருக்கிற விசுவாசிகள் கூட பக்கத்தில் இருக்கிற நண்பரை விசாரிப்பதில்லை. ஆலயத்தில் இல்லாதவர்களை வெட்கப்படுத்துகிறீர்களே, இல்லாதவர்களை வெட்கப்படுத்துறாங்க. அதுக்கு அடுத்து உங்களுக்கு நான் என்ன சொல்வேன், இதை குறித்து உங்களை புகழவே புகழேன். அதுக்கு அடுத்து ராபோஜனத்தை பத்தி அது வருதா? எதுக்காக ராபோஜனத்தை பத்தி இங்க பவுல் எச்சரிக்கிறார் என்றால், அவர்கள் இந்த ராபோஜனத்திற்கு முன்பாக தங்கள் சொந்த சாப்பாட்டை சாப்பிட்டாங்க. அதனாலதான் இங்க துணிகரமா இந்த இதுல பங்கு பெறக்கூடாது, தன்னை தானே சோதித்தறிய வேண்டும். அதனால் நீங்கள் அப்பத்தை புசிக்கும் இந்த பாத்திரத்தில் பணம் பண்ணும்போதெல்லாம், சாரி மன்னிக்கிறோம், 25 போஜனம் பண்ண பின்பு இங்க 27 இப்படி இருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தை ரத்தத்தை குறித்து குற்றமுள்ளவனாய் இருப்பான். எந்த மனுஷன் தன்னை தானே சோதித்தறிந்து இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவான். என்னத்திலே அபாத்திரமாய் போஜனம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னாதென்று நிதானித்து அறியாததினாலே தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும் என்று போஜனம் பண்ணுகிறான். இதன் நிமித்தம் உங்களில் அநேகர் பலவீனரும் வியாதி உள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள், அநேகர் நித்திரையும் அடைந்தார்கள். நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயத்தீர்க்கப்படும். நாம் நியாயத்தீர்க்கப்படுவது உலகத்தோடு ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடி கர்த்தராலே சிட்சிக்கப்படுகிறோம். ஆகையினால் இங்க பாருங்க, மறுபடியும் சொல்றாரு பாருங்க, 33 34வது வசனம். ஆகையினால் என் சகோதரன், நீங்கள் போஜனம் பண்ண கூடி வரும்போது ஒருவருக்கொருவர் காத்திருங்கள். நீங்கள் ஆக்கினைக்கு ஏதுவாக கூடி வராதபடிக்கு ஒருவனுக்கு பசியா இருந்தால் வீட்டிலே சாப்பிட கடவான். மற்ற காரியங்கள் நான் வரும்போது திட்டம் பண்ணுவேன். இங்க சபையும் அதையும் ஒரு பயமுறுத்துதல். துணிகரமா நீ இல்ல செய்யாத, இதை பாவம் செஞ்சுட்டு இதுல புசிக்காத, இது அப்படி கிடையாது. இங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா, ஆதி கொரிந்து சபையில இருக்கிறவங்க எல்லாம் சாப்பாடு வீட்டுல இருந்து கொண்டு வந்து இல்லாதவர்களுக்கு முன்பாக புசித்து அவர்களை வெட்கப்படுத்தினார்கள், அசட்டை பண்ணினார்கள் சபையை. அதனாலதான் நாங்க வந்து துணிகரமா நீங்களை பானம் பண்ணாதீங்க, இதுல புசிக்காதீங்க, இதுல அப்படி நீங்கள் செய்தால் என்ன செய்யுங்க, உங்களுக்கு என்ன நேரிடும் அப்படி என்றால் வியாதி. இங்க என்ன சொல்றது, இங்க என்ன சொல்ற, இதன் நிமித்தம் உங்களில் அநேகர் பலவீனர் வியாதி உள்ளவருமாய் இருக்கிறார், அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கு. அப்படி என்றால் தேவனுடைய சபையை அசட்டை பண்ணுவது, இல்லாதவர்களை வெட்கப்படுத்துவது, இதன் நிமித்தமாக தான் அங்கு அநேகர் பலவீனரும் வியாதிஸ்தர்களும் இருந்தார்கள். இன்றைக்கு அப்படிதான் சபை இருக்கிறது. இல்லாதவர்களை விசாரிப்பது இல்லை, ஏழை ஜனங்களை விசாரிப்பது இல்லை, விதவைகளை விசாரிப்பது இல்லை. ஆதி திருச்சபை அப்படி இல்லை. ஆதி திருச்சபையில ஒரு பெரிய பிரச்சனை வருகிறது. பந்தி விசாரிப்புக்காக ஒரு பெரிய பிரச்சனை வரும்போது பேதுரு சொல்லுங்க, உங்களில் பரிசுத்த ஆவியில நிரப்பப்பட்டவர்கள் 7 பேரை தெரிந்து கொள்ளுங்கள் என்று. அதுல 2 பேர் தான் பிலிப்பு, ஸ்தேவான். இன்றைக்கு அந்த மாதிரி கிடையாது. பந்தி விசாரிப்பு இல்லை, தற்பெரியராய் மாறிவிட்டது, தற்பெரியர் பணப்பெரியராய் மாறிவிட்டது. ஊழியர்களும் போதகர்களும் மேய்ப்பர்களும் என்னவா மாறிவிட்டார்கள் என்றால் தற்பெரியர், பணப்பெரியர், பணம் பணம், காணிக்கை காணிக்கை காணிக்கை.
ஹல்லேலூயா. பல லட்சங்கள் பல கோடிகள் வந்தாலும் அவர்களுக்கு வயிறு நிரம்புவதில்லை. தங்களுடைய சபையில இருக்கிற மக்களை நல்ல படிப்பை படிப்பது, நல்ல படிப்பதற்கு அவர்களுக்கு உதவி செய்வதில்லை. சபை செய்ய வேண்டியது இன்றைக்கு உலகம் செய்து கொண்டிருக்கிறது. நீதியை செய்ய வேண்டிய சபை இன்னைக்கு அநீதியில சபை போய் கொண்டிருக்கிறது. பண ஆசை என்ற ஒரு இச்சை, பொருளாசை என்ற ஒரு இச்சை சபைக்குள்ள வந்துவிட்டது. போதகர்கள், மேய்ப்பர்களும் ஊழியர்களும் தங்களுடைய பிள்ளைகளை மாத்திரம் உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்து கொண்டாடுவார்கள். இதை அநேகருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பரவாயில்ல, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் 2023ஆம் ஆண்டு சொல்லிவிட்டார், இப்போது சபை என் கையில கிடையாது, தங்களுடைய கண்ட்ரோலுக்குள்ள வைத்திருக்கிறார்கள். ஆகினால் நான் சபையில கிரி செய்ய முடியவில்லை. சபையில என்று அநேக பலவீனர் ஏன் இருக்கிறாங்க? பரிசுத்த ஆவியானவர் அங்க கிரி செய்யல. ஏன் வாலிப வயதுல மரிக்கிறாங்க சபையில? பரிசுத்த ஆவியானவர் கிரி செய்யல. எசேக்கியேல் 18ஆம் அதிகாரத்துல சொல்கிற, துன்மார்க்கன் மரிப்பது கூட எனக்கு பிரியம் இல்லை, செத்து போறோம், செத்து போனோம், மரிக்கணும், அதை நான் படிக்கிறேன். எசேக்கியேல் 18ஆம் அதிகாரம் அதையும் படிக்கிறேன் பாருங்க. இன்று சபை துன்மார்க்கன் சாகிறது எனக்கு எவ்வளவு வேணும் பிரியமோ, அப்ப துன்மார்க்கன் செத்து போவது கூட கர்த்தருக்கு பிரியம் இல்லை. கடைசி வசனம், சாகிறவனுடைய சாவை நான் விரும்புவதில்லை. அப்ப செத்து போனோம்னு நினைக்கிறவனுடைய அது கூட ஆண்டவர் விரும்புவதில்லை. அப்ப நீதிமான் இப்ப செத்து கொண்டே இருக்க மரித்து போகிறானே. நீதிமான் வியாதியில மரிக்கிறான். ஏன்? வாலிப வயதுல மரிக்கிறார்களே, 60 வயசுல மரிக்கிறாங்க, 70 வயசுல மரிக்கிறாங்க, 40 வயசுல மரித்து போகிறார்கள், 30 வயசுல மரித்து போகிறார்கள், 20 வயசுல மரித்து போகிறார்கள், 5 வயசுல மரித்து போகிறார்கள். தேவனுடைய பரிசுத்தவான்களுடைய பிள்ளைகள் ஏன் வாலிப வயசுல மரிக்கிறார்கள்? காரணம் என்ன? சபையிலே நீதி குறைந்து விட்டது. பரிசுத்த ஆவியானவர் கிரி செய்யல. பரிசுத்த ஆவியானவர் கிரி செய்வார் என்றால் சபைக்குள்ளே அங்க மரணம் இருக்காது. மரணத்தை ஜெயித்த கிறிஸ்து மகிமையின் நம்பிக்கை நமக்கு இருக்கிறார். பாதாளத்துக்கும் மரணத்துக்கு திறவுகோல் ஓடியவர் இப்ப இயேசு கிறிஸ்து. அப்படி பிசாசனுடைய கரத்தில் இருந்த வல்ல அதிகாரத்தை இயேசு பறித்துக் கொண்டார். எபிரேயர் 2:14 சொல்கிறது, மரணத்தின் பிசாசானவனை தம்முடைய மரணத்தால் அழித்தார். ஏன் இப்போது மரணம் வருகிறது சபைக்குள்ள? ஊழியர்களும் ஏன் மரித்து போகிறார்கள்? காரணம் தற்பிரியர், சுயம், பணாசை, பொருளாசை, சபையை விசாரிப்பதில்லை.
ஏழை ஜனங்களை விசாரிப்பது இல்லை. எத்தனையோ வாலிப பிள்ளைகள் படிக்க முடியாம பணம் இல்லாம படிக்க முடியல, முன்னேற்றம் இல்லை, அவர்களை படிக்க வைக்க யாரும் இல்லை, அவர்களை விசாரிப்பதற்கு யாரும் இல்லை. சபை மறந்து விட்டது. போதகர்கள் இப்போது தங்களுடைய குடும்பத்தை மாத்திரம் பார்க்கிறார்கள். தங்களுடைய பிள்ளைகள், தங்களுடைய குடும்பம், தங்களுடைய பிள்ளைகள், தங்களுடைய பிள்ளைகள் மாத்திரம், அவங்க மாத்திரம் நல்ல ஏசில இருக்கணும், ஏசி கார் வேணும், ஏசி வீடு வேணும், நல்ல வீடு வேணும். ஆனா விசுவாசிகள் எப்படியாவது கொண்டு சேவரா போட்டோம், குடிசையில இருக்கட்டும், பிச்சை எடுக்கட்டும், எப்படியாவது எடுத்தாவது கொண்டு வந்து தசம காணிக்கை கொடுக்கணும். இல்ல இல்ல இல்ல, தவறு. தசம காணிக்கை என்பது சபையில அது எல்லோருக்கும் பொதுவானது, ஊழியருக்கும் பொதுவானதுதான். ஊழியருடைய தேவைக்கு மிஞ்சி இருக்கிற எல்லா பணத்தையும் சபையில செலவிடணும், ஊழியத்துல செலவிடணும். வீணான பணத்தை செலவிடக்கூடாது. மீட்டிங்ல அந்த மீட்டிங் இந்த மீட்டிங் சொல்லி செலவிடக்கூடாது, அது வீணானது. அதுல ரட்சிப்பு எதுவும் கிடையாது. சுவிசேஷத்தை அறிவித்தால் தான் ரட்சிப்பு வரும் ஜனங்களுக்குள்ள. கூட்டங்கள் நடத்தினால் வராது. பேரும்பு விழா, விடுதலை விழா, இதுல எல்லாம் ஜனங்க ரட்சிக்கப்பட்டதா இல்ல இப்போதைக்கு இந்த காலகட்டத்தில். சுவிசேஷ பணிக்காக விதைக்காரு, மிஷனரி ஊழியத்துக்காக விதைக்காரு, அதுல உங்களுக்கு ஆசீர்வாதம். தயவுசெய்து உங்களை வஞ்சிக்கிறாங்க. நானும் சொல்றேன், நானும் தீர்க்கதரிசி தான், நான் ஓப்பனா பேசுறேன். என் மனைவி சபையை நடத்துறாங்க. ஞாயிற்றுக்கிழமை என் மனைவிக்கே சொன்னேன், ஆனா எங்க சபையில தசம காணிக்கை எல்லாம் நார்த் இந்தியால இல்ல. எங்க மாதமான ஒரு 7000 ரூபாய் தான் காணிக்கை வரும். அதுலயே நாங்க தசம காணிக்கை எடுத்து பல ஊழியர் யாராவது மாதம் ஒரு முறை கூப்பிட்டு அவங்களை நாங்கள் கனப்படுத்தி அனுப்புகிறோம். மற்றும் இல்லாம பிள்ளைகள் உதவி செய்கிறோம். இது கடைசி காலம். பவுல் அழகாக சொல்கிறார், கடைசி நாட்களில் கொடிய காலம் வரும் என்று அறிவாயாக. எப்படி தற்பிரியராகியும் பணப்பிரியராகியும். இதை யாரை சொல்கிறது? ஊழியர்களையே சொல்கிறது. இன்றைய ஊழியர்களுக்குள்ள வந்துவிட்டது சொகுசான வாழ்க்கை வாழணும் ஊழியர்கள். பேட்ரிக் ஜோஸ்வா அவர்கள் தங்களுக்கு இருந்த காரை விற்று 4 வாகனத்தை வாங்கி கொடுத்தாராம் மிஷினரிகளுக்கு. மிஷினரி ஊழியத்துக்கு செல்லும் போது அவர் சிலிப்பரெல்லாம் செல்வார். பெரிய ஊழியத்தை செய்த ஒரு தேவ மனுஷன் FMB. ஆனால் அப்படி இருக்கா இன்றைக்கு? இந்தியா முழுவதும் அவருடைய இன்றைக்கு FMB பெரிய ஒரு ஸ்தாபனம், பெரிய நிறைய ஊழியர்கள் உருவாக்கப்பட்டிருக்கு, நிறைய சபைகளை ஸ்தாபிக்கப்பட்டிருக்கு. ஆனா ஒரு சபையை கூட ஸ்தாபிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா அப்போஸ்தலர் ப்ராபர்ட்னு உட்கார்ந்து இருக்காங்க தமிழ்நாட்டில். ஒரு ஊழியரை கூட உருவாக்கி இருக்க மாட்டாங்க. நான் அப்போஸ்தலர், நான் ப்ராஃபட். ஒரு விசுவாசியை கூட ரட்சிப்புக்குள்ள கொண்டு வந்து இருக்க மாட்டாங்க. நான் அப்போஸ்தலர், ப்ராஃபட். என்னவோ தெரியல.
அப்போஸ்தலர்களும் தீர்க்கதரிசிகள் யாரு? ஒரு இடத்துல தங்கி ஊழியம் செய்கிறவர்கள் அல்ல அவங்க. அவர்கள் எங்கும் சென்று அங்கங்கே இருந்து அங்கங்க சபைகளை உருவாக்கி அவர்கள் மற்றவர்களுடைய கையில கொடுப்பதுதான் அப்போஸ்தலருடைய வேலையும் தீர்க்கதரிசிகளுடைய வேலை. அதுதான் பவுல் சொல்லுகிறார், சபை வந்து அப்போஸ்தலர்களும் தீர்க்கதரிசிகள் மேலே கட்டப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு இருக்கிற அப்போஸ்தலர்களும் தீர்க்கதரிசிகளும் கடவுளை விட மேலான ஸ்தானத்துல ஊழியர்களை அப்போஸ்தலர்களையும் தீர்க்கதரிசிகளையும் விசுவாசிகள் வைத்து விட்டார்கள். தவறு, பாவம். எச்சரிக்கிறேன், கர்த்தருடைய தீர்க்கதரிசியை எச்சரிக்கிறேன். இது கடைசி நாட்கள். நீங்கள் கடவுளை விட இயேசுவை விட மேலாக ஒரு ஊழியரை, ஒரு தீர்க்கதரிசியை, ஒரு அப்போஸ்தலரை தலைமையில தூக்கி வைத்து கொண்டாடுவீர்கள் என்றால் நீங்கள் நிச்சயமாக கர்த்தருடைய வருகையில கைவிடப்படுவீர்கள். பர்னபாவும் பவுலும் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல இருக்குது, போய் பாருங்க. அவங்க செய்த அற்புதங்களை பார்த்து அங்க மிருகங்களை மாடுகளை பலி கொடுக்க பூஜாரி கொண்டு வரோம். அதை கேள்விப்பட்டு பவுலும் பர்னபாசும் தங்கள் ஆடைகளை கிழித்துக் கொண்டு அவர்கள் அந்த கூட்டத்துக்குள்ள சென்று அவர்கள் என்ன சாட்சி கொடுக்கிறாங்க? நாங்களும் உங்களை போல பாடுள்ள மனுஷர் தானே. அவர் சொல்ற வார்த்தையை பாருங்க, நானும் உங்களை போல பாடுள்ள மனுஷர் தானே. ஆனால் இன்றைக்கு man of God, man of God, தெரியல, என்னன்னு தெரியல. ரொம்ப தயவு செஞ்சு இந்த நாட்கள்ல ரொம்ப எச்சரிக்கையா இருங்க, ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. இது கடைசி நாட்கள். உங்களுடைய தசம பாகங்களை காணிக்கைகளையும் நல்ல நிலத்துல நல்ல பலன் கொடுக்கிற சபையில விதைங்க. அந்த சபை எப்படிப்பட்டதா இருக்கணும் என்றால், அந்த சபை வந்து அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 4ஆம் அதிகாரத்துல 31 வாசித்து பாருங்க. அங்க இருக்கு. அங்க என்ன இருக்கு நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். அந்த சபையினுடைய அடையாளம் என்ன என்பதை நாங்க உங்களுக்கு காட்ட விரும்புறேன். விசுவாசிகளான திரளான கூட்டத்தார் ஒரே இருதயம் ஒரே மனமுள்ளவர்களாய் இருந்தார்கள். ஒருவனாகிலும் தனக்குள்ளவைகளில் ஒன்றையும் தன்னுடையது என்று சொல்லவில்லை, சகலமும் அவர்களுக்கு பொதுவாய் இருந்தது. இதுதான் சபை. அங்கதான் தேவன் வந்து பரிசுத்த ஆவியானவர் வந்து கிரி செய்ததுனால அப்போஸ்தலர்கள் மூலமா மிகப்பெரிய அற்புதங்கள் அடையாளங்கள் நடந்தது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை குறித்து அப்போஸ்தலர்கள் மிகுந்த பலமாய் சாட்சி கொடுத்தார்கள். அவர்களால் அவர்கள் எல்லோர் மேலும் பரிபூர்ண கிருபை உண்டாயிற்று. பாத்தீங்களா? பரிபூர்ண கிருபை எந்த சபை இருக்கு பாருங்க. நீங்களே பாருங்க.
34, நிலங்களை வீடுகளை உடையவர்கள் அவைகளை விற்கப்பட்ட கிராயத்தை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்தில் வைத்தார்கள். அவனவனுக்கு தேவையான தக்கதாய் பகிர்ந்து கொடுக்கப்பட்டது. அவர்களில் ஒருவனுக்கும் ஒன்றும் குறைவில்லாதிருந்தது. ஆனால் இந்தியில அழகாக இருக்கிறது, அவர்களில் ஒருவனும் தரித்திரன் இல்லைன்னு சொல்லப்பட்டு இருக்கு. இங்க ஒன்று குறைவில்லாது இருந்தது என்று. ஆனா இந்தி பைபிள்ல அங்க ஒருவனும் தரித்திரன் இல்லை. ஹல்லேலூயா. இதுதான் உண்மையான சபை. இப்போது இருக்கிற சபைலாம் பொருளாசை உள்ள சபையா மாறிவிட்டது, பணாசை உள்ள சபையாய் மாறிவிட்டது. தற்பிரியர்னா தங்களுக்காக தங்கள் குடும்பத்துக்காக வாழக்கூடியது. இதனால எனக்கு அழைப்பு வந்தாலும் சரி வராவிட்டாலும் சரி சத்தியத்தை பேசிதான் ஆகணும். சத்தியம் தான், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் தான் உங்களை விடுதலை ஆக்கும். உங்கள் பணத்தை வீணாக செலவழிக்க வேண்டாம். என் அன்பான தேவ பிள்ளைகளை, லட்சக்கணக்கான ஊழியர்கள் நார்த் இந்தியாவில் இருக்காங்க. அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஜம்முல, பஞ்சாப்ல, ஹரியானால, உத்தராகண்ட், பல மாநிலத்துல, ஒரிசால, சத்தீஸ்கர்ல, அப்படி ஒவ்வொரு ஊழியரை நீங்க என்ன செய்ய தாங்கிக் கொள்ளுங்க. தயவு செஞ்சு உங்ககிட்ட நான் கேட்கிறேன், எங்க கையில கூட நீங்க தர வேண்டாம். அவர்களுக்கு நீங்க நேரடியாகவே அவங்களவே நீங்க தாங்கிக் கொள்ளுங்க. நானும் உருவாக்கி இருக்கேன், ஒரு 300 ஊழியர்களை உருவாக்கி இருக்கேன். ஏன்னா ஏன் இதை நான் சொல்ல வரேன், இது கடைசி நாட்கள். ஆவியானவர் சொல்றாரு, பணம் வீணாக செலவழித்துக் கொண்டு இருக்கிறார், தண்ணி போல வீணா செலவாகிறது. ஹல்லேலூயா. அன்பான தெய்வ பிள்ளைகளை, விசுவாசிகளை, உங்கள் பணம் நல்ல நிலத்துல விதைக்கார்கள். உங்க காணிக்கை நல்ல நிலத்துல விதைங்க. நல்ல நிலம் எது? தற்பிரியரும் பணப்பிரியரும் பொருளாசையும். இவர்கள் அப்படிப்பட்டவர்களாய் இருக்கக்கூடாது. அவர்கள் தங்களுக்கு வருகிற எல்லாவற்றையும் பொதுவாக எண்ணம். ஹல்லேலூயா. அதுதான் உண்மையான சபை. இப்ப இருக்கிற சபையை நான் நம்புறதே இல்லை. இந்த 26 ஆண்டுகள்ல நான் பார்த்துட்டேன், பார்த்து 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 மன கடினப்பட்டாச்சு. ஹல்லேலூயா. பல உதவிகளையும் பல ஊழியர்களையும் கேட்டு கூட நார்த் இந்தியாவுல ஊழியர்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, கொஞ்சம் உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பல முறை எத்தனையோ நபர்களை கேட்டு, ஆனா யாரும் உதவி செய்ய வரல. ஆனால் தங்களுடைய பணத்தை வீணாக செலவழிக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு முறை நேபாள் தேசத்திற்கு சென்றிருந்தேன். அங்க மழை வந்து விவசாயம் முழுவதும் தேவ பிள்ளைகள் அழிஞ்சு போய்விட்டது. ஒரு பெரிய ஊழியரை நான் உதவி கேட்டேன். ஐயா, இந்த மாதிரி நாங்க உதவி செய்ய வந்திருக்கிறோம், உங்களால முடிந்தது ஏதாவது செய்யுங்கன்னு சொன்னார். ஆனா அந்த பெரிய ஊழியர் லட்சக்கணக்கான காணிக்கை வருகிறது. அவர் என்ன சொன்னார் தெரியுங்களா? நாங்க ஜெபித்துக் கொள்கிறோம், ஆனால் எங்களுக்கே போதவில்லை என்று சொன்னார். அது என் உள்ளத்தை உடைத்து. ஆனால் அதே நார்த் இந்தியாவுல விசுவாசிகளுக்கு போன் செய்து நான் சொன்னேன். ஒரு சகோதரி 5000 ரூபாய் போட்டு விட்டார்கள். மற்றும் பல நபர்கள் 1000 ரூபாய், 2000 ரூபாய், இப்படி பல பேர்கள் அனுப்பினார்கள். 50,000 ரூபாய் பணம் சேர்ந்தது. அதை கொண்டு போய் அங்க இருக்கிற ஜனங்களுக்கு நாங்கள் பகிர்ந்து கொடுத்தோம்.
ஹல்லேலூயா. இன்றைக்கு வரைக்கும் எனக்கு ஒரு வீடு இல்லைங்க. நான் உங்களுக்கு உண்மையா சொல்றேன், எனக்கு சொந்த வீடு கிடையாது. நாங்க வாடகை வீட்டுல தான் இருக்கிறோம். எங்க பையன் தர்மபுரியில படிக்கிறான், அவனும் வாடகை வீட்டுல தான் வச்சிருக்கேன். என் குடும்பத்தை விட்டு, என் பையனை விட்டு நாங்க நார்த் இந்தியால மிஷினரி ஊழியத்தை செய்து வருகிறோம். 300 ஊழியர்களை உருவாக்கி இருக்கிறேன், சபைகளை உருவாக்கி இருக்கிறோம். ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, நான் தமிழ்நாட்டுல பாக்குறப்போ ஆவியானவர் சொன்னதும் இப்ப நடக்கிற காரியங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது கரெக்டா சொல்லியிருக்கிறேன். விசுவாசிகள் கூட அப்படிதான். ஒரு அற்புதம் நடந்து விட்டால் அவர் வாழ்க்கையில அந்த ஊழியரை தலைமையில வைத்துக் கொண்டு கொண்டாட ஆரம்பித்து விடுகிறார். தவறு. அற்புதங்களை செய்கிறவர் இயேசு. எங்க ஊழியத்துல இது வரைக்கும் 5 நபர்களை ஆண்டவர் உயிரோடு எழுப்பியிருக்கிறார். மற்றும் பல நூற்றுக்கணக்கான வியாதிகளை சுகமாக்கி இருக்கிறார். திமிர்வாதக்காரரை, சப்பானிகளை, செத்து போ எத்தனையோ வியாதிகள் சொல்ல முடியாது. திமிர்வாதக்காரர், குருடர், செவிடர், ஊனமுற்ற எல்லாமே, குஷ்டரோகம் எல்லாம் சுகமாக்கி இருக்கிறார். ஆனா நான் அது விளம்பரம் படுத்துவதில்லை. ஏனென்றால் செய்தது நான் அல்ல, கிறிஸ்து. அன்பான தமிழ் மக்களை, கிறிஸ்துவ தமிழ் மக்களை உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். இயேசு நாமத்தில் உங்களுடைய காணிக்கைகளை நல்ல நிலத்துல விதைங்க. நல்ல நிலம் எது தெரியுங்களா? சுவிசேஷ ஊழியம் தான். இரண்டாவது மிஷினரி. இதுதான் நல்ல நிலம். இப்போது இருக்கிற சபைகள் எல்லாம் தற்பிரியர், பணப்பிரியர் என்று சொல்லப்பட்டு இருக்கிறபடி தங்கள் சுயத்துக்காக, குடும்பத்துக்காக தான் ஊழியம் செய்யறாங்க. மற்றவர்கள் மீது அவர்களுக்கு அக்கறை கிடையாது. ஊழியர்கள் என்பது வேலைக்காரர்கள். ஆனா இன்றைக்கு ஊழியர்கள் எஜமான்களாக மாற்றிவிட்டார்கள் விசுவாசிகள். ஆனா விசுவாசிகள் யாரு? தேவனுடைய மந்தை. பேதுருவை பார்த்து இயேசு கேட்கிறாரு, என் ஆடுகளை மேய்ப்பாயா? மேய்க்கிறவன் யார்? வேலைக்காரன். என் ஆடுன்றார். ஆடுன்றது அவருடையது. அப்ப நீங்க விசுவாசிகளாகிய நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள், நாங்கள் எல்லோரும் வேலைக்காரர்கள். இதுல ஞாபகம் வைத்துக்கோங்க. ஓப்பனா பேசுறேன். இது வரைக்கும் நான் பல இடங்களுக்கு ஊழியத்துக்கு நான் சென்று இருக்கிறேன். ஆனா ஒருபோதும் அவர்களுக்கு நான் இவ்வளவு காணிக்கை கொடுங்க, இந்த மாதிரி டிக்கெட் பிளைட்ல தான் டிக்கெட் பண்ணி கொடுங்க நான் கேட்டதே இல்லை. ஏன்னா அவங்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்கோ தெரியாது. அவங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்றபடி தான் நம்ம நடந்து கொள்ள வேண்டும். பல நாட்கள் பல முறை நான் வந்து தரையில படுத்திருக்கிறேன். பயங்கரமான வெயில் அந்த இடத்துல, வெளியே கட்டில் போட்டு படுத்திருக்கேன். ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, பவுலுடைய ஊழியமே அப்படிதான் இருந்தது. நாமும் பவுலை போலதான் ஊழியம் செய்யணும். கிறிஸ்துவனுடைய ஊழியத்தை பவுல் செய்தார். இப்ப நாம் பவுல் விட்டு போன ஊழியத்தை நாம் செய்யணும். ஹல்லேலூயா.
God bless you. இந்த செய்தி அநேகருக்கு விடுதலையும் கொடுக்கும், சில பேருக்கு பாதிப்பையும் கொடுக்கும். சில பேருடைய கண்கள் திறக்கப்பட்டிருக்கும், சில பேர் பாதிக்கப்படுவார்கள். அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா சத்தியத்தை பேச வைப்பது, என்னை பேச வைத்தது ஆவியானவர், நான் அல்ல. பேசுவதை நீங்கள் அல்ல, என்னுடைய ஆவியானவரை பேசுவார். அவர் தான் பேசியிருக்கிறார். படிப்பறிவு இல்லாத என்ன இன்னைக்கு நார்த் இந்தியாவில் பல ஊழியர்களை உருவாக்கி பல சபைகளை ஸ்தாபிக்க உதவி செய்த தேவன் உங்களையும் அப்படி செய்வார். God bless you.